வணக்கம். வணக்கம் மிஸ்டர் என்ன டான் மோகுல், டான் மோகுல். சாப்பிட்டேன் சார். சாப்பிட்டாச்சு சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? என்ன இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சாம்பார் தானே.
ரொம்ப நன்றி, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப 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 நன்றி. எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். நான் மதுரை தான், மதுரை தான். நீங்கள்? ம், சாம்பார். ம், ஆமாம். நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் இது என்ன? இதுதான் பேரா? மிஸ்டர் டான் மோகல். உங்கள் பேர்? விருத்தாச்சலமா? ஓ, சூப்பர் சூப்பர். சரி சரி சரி. அங்கிட்டு வந்ததில்லை, ஆனால் தெரியும் விருத்தாச்சலம். வடிவேல். ஓ, okay bro, okay bro. வடிவேலா? சரி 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 சரி. ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், எப்பயும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? Like done. ஓ சரி, thank you thank you thank you like பண்ணதுக்கு. நீங்கள் லைவ் போட்டது இல்லையே, லைவ் போட்டிருக்கீங்களா? லைவ் போடுங்க, கண்டிப்பாக வரேன். நீங்கள் இப்போ தான் சப்ஸ்கிரைப்லாம் வந்திருக்கே, நீங்கள் லைவ் போடலாமே. சப்ஸ்கிரைப் வந்திருக்கு, நான் பார்த்தேன். 50க்கு மேலே வந்தாலே போடலாம்ல, 50 வந்தாலே லைவ் போடலாம். லைவ் போட்டால் தான் வாட்ஸ்அப்ஸ் வருமா, அதுக்காகவே போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வெறும் ஷார்ட்ஸில் மட்டும் வாட்ச் ஹவர்ஸ் வராதான், அதனால தான் லைவ் போடுற மாதிரி இருக்கு. ஸோ your fans இல்லை, அங்கே பையன் இருக்கான், சின்ன பிள்ளைல வந்து காமிக்கக்கூடாதான் வீடியோவில், லைவில். அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துறாங்க சின்ன பிள்ளையில காமிச்சா. சின்ன பிள்ளையில வந்து லைவில் வரக்கூடாதாம்மா. மகேஷ், மகேஷ் வாங்க. இது நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? பார்த்த மணி ஞாபகம் இல்லையே. ஓகே ஓகே மேடம், சரி சரி. என் வீடியோ போய் பாருங்கள், அதில் ஃபேஸ் தெரியுமே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள். தப்பு பண்ணாலும் தப்பு பண்ண மாட்டேன், தப்பு பண்ணாலும் சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன், கண்டிப்பாக திருத்திக்கிறேன்.
நீங்கள் எந்த ஊர்? மகேஷ், நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? மகேஷ் சிஸ்டர் இருக்கீங்களா? லைனில் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் போய் பாருங்கள், ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். லோகேஷ், உங்கள் முகத்தை காட்டுங்க. இல்லை, பையன் இருக்கான், சின்ன பிள்ளைல லைவில் காமிக்கக்கூடாதான், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துறாங்க. அதனால தான் ஃபேஸ் காமிக்க முடியல. பையன் விளாண்டுக்கிட்டு இருக்கான், அவன் பாட்டுக்கு வந்துட்டான்னா போச்சு. ஆமாம் bro, sorry sorry bro. Hi sister. Sister வாங்க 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 வாங்க. என்ன இது என்னது? வாங்க வாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்ததில். நீங்கள் லைவ் போடலையா சிஸ்டர்? நான் அதெல்லாம் பார்க்கல, சரி ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு தான் போட்டேன். என்ன சிஸ்டர் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சா? டீ காஃபி குடிச்சாச்சு. நான் காஃபி தான் குடித்தேன். இப்போலாம் ரொம்ப டயட் சிஸ்டர், சாப்பாடு மேலே பயம் வந்துருச்சு. ஒரு கேம்புக்கு போனேன்னா, எங்கள் விஜய் கட்சியிலேருந்து கேம்ப் போட்டிருந்தாங்க. அதில் போய் சுகர் டெஸ்ட் பார்த்தேன் சிஸ்டர். சுகர் லைட்டாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து பயமாக போச்சு. அதை சாப்பிட்டா தப்பி காப்பி தான் தலை வலிச்சா மட்டும் குடிப்பேன். ஓ சரி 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 சரி. அப்புறம் என்ன, சரி சரி, ஈவினிங் மட்டும் காஃபி. காலையில் அதுவும் கிடையாது. இல்லைன்னா காலையிலே 2 காஃபி குடிச்சிடுவேன்.
சுகர் ப்ரெஷர் இருக்குது உங்களுக்கு, ஸ்லிம்மாக தானே இருக்கீங்க. நான் கூட அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கன்சீவாக இருக்கும் போது எனக்கு இருந்துச்சு சிஸ்டர், அதனால் வந்து இப்போ பார்டர் அப்படியே வர்ற மாதிரி தெரியுது. அப்போ நீங்கள் சாப்பாடுலேயே கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா வராது அப்படின்றாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் நான் கூழு குடிக்கிறேன்னு சொன்னேன் காலையில். பயமாக இருக்குல்ல சிஸ்டர். 3 டைம் முதல்ல காலையிலே சாப்பாடு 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 சாப்பிடக்கூடாதுன்றாங்கல்ல, அது ரொம்ப பயம் வந்துருச்சு சிஸ்டர். அதனால தான் இப்போ ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கேன், பயந்துக்கிட்டு சுகர் வந்துருச்சுன்னா போச்சுன்னு. கன்சீவாக இருக்கும்போது வந்தனால இப்போ பார்த்து இருக்க சொல்கிறாங்க அந்த டாக்டர், கேம்பில் போய் பார்த்தப்ப. அதுதான் ஃபுட் டயட்லேயே இருந்துட்டோம்னா அப்படியே நார்மலாகவே இருக்கும், இல்லைன்னா போச்சு. ஒரு தடவை டேப்லெட் சாப்பிட்டோம்னா அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் லைஃப் லாங். அப்படி அந்த அங்கே தம்பி இப்போ தான் சிஸ்டர் தூங்குறியா அதுக்கு. அப்படியா, சரி இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் அங்கிட்டு போய்க்கிறேன். இப்பயும் ஒருத்தர் கேட்டாங்க முகத்தை காட்டி போடுங்கன்னு. தூங்குறியா, சரி இருங்க. தப்பி தூங்குறியா சிஸ்டர்? அவன் முழிச்சிருந்தா போட முடியும், இப்போ தூங்குறியான். பார்த்தீங்களா? நீங்கள் மொதல் என்னை பார்த்தது இல்லை சிஸ்டர். இப்போ இது எனக்கு எவ்வளோ ஃபேஸ் மாறிடுச்சு மொட்டை எடுக்கவும். எனக்கே என் முகத்தை பிடிக்கலை. நீங்கள் வந்ததே போதும் சிஸ்டர், லைக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆமாம், நீங்கள் மொதல் என்னை பார்த்தது இல்லையே, மொதல் நான் வேறு மாதிரி இருப்பேன். இப்போ டோட்டலாக என் ஃபேஸே மாறிடுச்சு. Hi Pandiyamma sister. Hi Pandiyamma sister. நான் பாண்டியம்மாவா இல்லை நீங்கள் பாண்டியம்மாவா? புரியலையே. கிருஷ்ணதாஸ் ஹாய் பாண்டியம்மா சிஸ்டர். நான் பாண்டியம்மா இல்லையே, என் பேர் லதா இல்லை. முடி முடி வளர்ந்துருச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் கொஞ்சம் கீழே வர்றதுக்கு 1.5 வருஷம் ஆகும் சிஸ்டர். அது வரையும் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ தான் 4 மாதம்தான் ஆகுது. பசங்க ஸ்கூல் விட்டு வரலையா சிஸ்டர்? மணி 5 ஆச்சு.
ம். எல்லாரும் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சார் நான் சொல்கிறதுல நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லியாச்சு, விடுங்க விடுங்க, வரவங்க வரட்டும், நீங்கள் பேசுங்க. இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, முகத்த காமிங்க முகத்த காமின்னாங்க. தம்பி அப்போ தூங்குனேன், எந்திரிச்சு வந்துட்டானா போச்சுன்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டேன். மிஸ்டர் பிள்ளைங்க பசங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்களா? டியூஷன் போவாங்களா? ஹாய் பாண்டியம்மா சிஸ்டர், எனக்கு அது புரியலையே, சாரி. அது யார்? என்னை பாண்டியம்மா நினச்சி பேசுகிறீங்களா? நீங்கள் எப்படி? அது கரெக்ட் சிஸ்டர். பிடிச்சவங்களுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் பிடிக்கும். இப்போ நீங்களே இன்னும் கொஞ்சம் குண்டானாலும் எனக்கு பிடிக்கும். வந்துட்டாங்க, டீ காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஓ சரி சரி சரி. டியூஷன் போவாங்களா சிஸ்டர்? டியூஷன் அனுப்பிவிடுங்க. அது நல்ல டியூஷனாக இருக்கணும், அங்கேயும் நல்லா சொல்லித்தரணும். இல்லை அங்கேயும் போய் டிமிக்கி கொடுத்துட்டாங்க போச்சு. ஒரு இடத்துல சரியாக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பார்த்து கேட்டுட்டு விசாரிச்சுட்டு சேர்த்து விடுங்க. நீங்கள் மதுரைக்கு வந்திருக்கீங்களா சிஸ்டர்? மதுரைக்கு வாங்க, ஒரு நாளைக்கு பார்ப்போம். மதுரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ண முடியாதா? சரி, எப்படியாவது ஏதாவது ஒரு லைக் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வர்றேன். அண்ணா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூப்பிடுங்க, மாட்டுத்தாவணி வந்துட்டு கூப்பிடுங்க. அங்கனக்குள்ளே தான் எங்கள் வீடு. டியூஷன் போகிறது இப்போ தானே ஆறாவது. ஓ சரி சரி. ஆமாம், நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க. சரி சரி. ஆமாம், 10th 9th 10th சேர்த்து விடுங்க, அது நல்லது தான். இப்போ ஃபீஸே அதுக்கே ரொம்ப கேட்குறாங்க சார். முதல்ல 100 ரூவா தான், இப்போ ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 200 ரூவா கேட்குறாங்க. யாரோ ஒருத்தர் சைலண்ட் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குது, யாருன்னு தெரியல. அப்படியா? போட்டு விடுங்க, இருந்துட்டு போட்டோம். யாரும் நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கும். ஐயோ ஐயோ.
யாரையுமே காண தெரிஞ்சவங்கள. நைட்டு லைவ் போடலாம் பார்த்தா எல்லாருமே லைவ்ல தான் சிஸ்டர் இருக்காங்க. 12 மணி கூட. நம்புராஜன் யாரும் தெரியலையே. நம்புராஜன். ம் ம் பார்க்குறாங்களாம். அவங்க தான் பார்க்குறாங்களா சிஸ்டர்? நம்புராஜன் தான் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காராமா. ம் ம். பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமா, பேசுங்க. நம்புராஜன் நான் பார்த்த சேனலில் இருக்கீங்களா? பார்த்த மாதிரி தெரியலையே. நம்புராஜன் ஒன்றுமே புரியலை எனக்கு. இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் எனக்கு தான் எனக்கு தெரியாது. அவன் இங்கிலீஷ் நல்லா படித்தான். ஓ சரி சரி சிஸ்டர். யாரோ நம்பராஜன்னு சொல்லி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, யாருன்னு தெரியல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க. 21 பேர் பார்க்குறீங்களா? வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓ அப்படியா? அதை கூட நான் பார்க்குறேன். ஐயோ நம்பராஜன். என்னென்னமோ ஸ்டில்லாக அனுப்புகிற. ஸோ உங்களுக்கு புரியுதா? எனக்கு ஒன்றுமே புரியலை. காலை மட்டும் அனுப்புகிறாரு. வாங்க, நல்லதே பேசுங்க, நல்லது மட்டும் பேசுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஐயோ அதான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல சிஸ்டர், அதான் சூப்பராக பண்ணுறீங்க. எனக்கு அது தெரியல. நல்லதை மட்டும் பேசுவோம், உண்மையாக பேசுவோம், பாசத்தோடு பேசுவோம். வாங்க. உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வராது சிஸ்டர். அன்புராஜன்னா யாரு? சும்மா ஸ்டில்லாக அனுப்பினா எப்படி தெரியுமா? அவர் தான் பார்த்துக்கிட்டே இருக்கார், அவர் தான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். சரி ஹாய் நம்புராஜன், நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? உங்கள் ஷார்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன்னா. ம் ஓ லிப்ஸு கண்ணு சூப்பராக. சரி thank you thank you. ம் நல்லதாக பேசுங்க, உண்மையாக பேசுங்க, தேவையில்லாத பேசாதீங்க.
ஹாய் நம்பிராஜன் பிரதர், சாரிங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க ப்ளீஸுங்க. ஓ அப்படியா? பேட் கமெண்ட்ஸ்னால் பொழுது போகணும்ல சிஸ்டர், அது கட் பண்ணுறாங்க போல். நம்ம கொஞ்சம் இப்போ தான் சரி ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் முன்னேறி வரலாம் பார்த்தா இந்த மாதிரி ஆளுங்க விட மாட்டாங்க. அப்புறம் வீட்டில் தெரிஞ்சுட்டு வேணான்றாங்க. அதுதான் நடக்கும். மறுபடியும் சொல்கிறேன், பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க பிரதர். உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருப்பாங்க, இல்லை கரெக்டாக ஸ்டில் அனுப்புங்க, ஓகேவா? விடுங்க சிஸ்டர், போனால் போயிட்டு போட்டோம். ஆனால் இவங்க செய்கிறதெல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ்லாம் யாருக்கு அனுப்பணும், யார்கிட்ட பேசணும் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான் விஷயம். நம்மக்கிட்ட எதுக்கு பேசணும்? தேவையில்லாமல் அசிங்கமாக பண்ணுறவங்ககிட்ட போய் பேசணும் தானே. அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட போய் பேசுங்க. சரி சிஸ்டர், நான் முடிச்சுக்கவா? தம்பி எந்திரிச்சிருவான். விடுங்க சிஸ்டர், எங்களால் திருத்த முடியாது. அதான் சரியில்ல, இதெல்லாம் யார்கிட்ட பேசணும்னு கூட தெரியல அவங்களுக்கு. அசிங்கமாக பண்ணுறவங்ககிட்ட போய் இப்படிலாம் பேசணும் தானே. என்னத்தையும் அனுப்புங்க அனுப்பிட்டு இருக்காரு. சரி சிஸ்டர், நான் லைவ் முடிச்சுக்கிறேன், தம்பி எந்திரிச்சிருவேன். சரி சிஸ்டர், thank you sister, எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பிராஜன் ப்ரோ, நீங்கள் இப்போ பேசுகிறதெல்லாம் சரிதான். ஆனால் உங்களுக்கு யார்கிட்ட பேசணும்னு தெரியல. கேவலமாக பண்ணுறவங்ககிட்ட போய் இந்த மாதிரி பேசுங்க. சும்மா எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது, சரியா? கொஞ்சமாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்காதீங்க. எல்லா பொம்பளையும் ஒரே மாதிரி கிடையாது. உங்களுக்கு இப்படி பேசணும், டைம் பாஸ் ஆகணும்னா அதுக்குன்னு சில பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் பேசுங்க.
நீங்கள் எல்லாரையும் எல்லா பொம்பளையும் ஒரே இடத்துல வைக்காதீங்க, சரியா? உங்கள் அம்மாவும் ஒன்று, பொண்டாட்டி ஒன்றா இல்லை. அம்மா வேறு, பொண்டாட்டி வேறு. அம்மாட்ட பேசுகிறது பொண்டாட்டிகிட்ட பேச முடியாது, பொண்டாட்டிகிட்ட பேசுகிறது அம்மாட்ட பேச முடியாது. யார்கிட்ட என்ன பேசணுமோ அதை தான் பேசணும். எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது. எல்லாருமே வேறு வேறு. உங்களை தப்பாக பேசணும்னா தப்பாக இருக்கிறவங்ககிட்ட தான் நீங்கள் தப்பாக பேசணும். அசிங்கமாக வீடியோ போடுறவங்ககிட்ட போய் நீங்கள் பேசுங்க, அவங்களுக்கு சரி. நாங்கள் ஏதோ சரி கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஏதோ பண்ணலாம் அப்படின்னு வந்தோம்னா உங்களுக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் ஓடிடணும் போல். நீங்களே சப்போர்ட் பண்ணணும் எங்களுக்கு. சிலம்பரசன் ஹாய் ஹாய் வாங்க. மாதேஸ்வரி சிஸ்டர் இருக்கீங்களா? இப்போ தான் முடிச்சுக்கலாம் சொல்லுவோம், போயிட்டாங்க போல். லைவை முடிக்க போகிறேன்னு சொன்னேன். Silambarasan bro hi hi. Madheswari Latha sister, எனக்கு இனிமே இருந்தால் நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன், நான் கிளம்புறேன். சரி சிஸ்டர் பாய், கிளம்புங்க கிளம்புங்க. பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. விடுங்க சரி, நீங்கள் தானே எனக்கு சொன்னீங்க 10 பேர்த்தில் ஒரு ஆள் இப்படித்தான் இருப்பாங்க, இருந்துட்டு போட்டு விடுங்க. இப்போ எனக்கே அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதாவது என்னென்னா, எங்களுக்கு யார்கிட்ட பேசணும்னு தெரியல. தப்பாக பேசணும், ஆனால் யார்கிட்ட பேசணும்னு தெரியல, அவ்வளோதான் விஷயம். அரையும் குறையுமா ஆடுறவங்ககிட்ட போய் பேச முடியலை. நம்ம ஏதோ ஒழுக்கமாக பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒழுங்காக இருக்கிறவங்கள பார்த்து இப்படி பேசணும்னு தோணுது அவங்களுக்கு. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. நம்மளை பார்த்து எதுக்கு அவங்களுக்கு அப்படி தோணுது? அதுவும் ஒன்றும் புரியலை. சரி விடுங்க, அதை பார்த்தோன்னா மற்றவங்ககிட்ட நம்ம பேச முடியாது. சிலம்பரசன் ப்ரோ என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சா? ம் சரி சிஸ்டர், டைம் அவுட் மட்டும் கொடுத்துருங்க. ம் சரிங்க சிஸ்டர், பாய். சரி நானும் முடிச்சுக்கிறேன். இல்லை சிலம்பரசன் வந்தார், அதுக்கு தான் பார்த்தேன். ஹாய்ன்னு சொன்னார், அவரையும் காணோம். சரி சிஸ்டர், முடிச்சிடுறேன், பாய்.